கோவை குனியமுத்தூர் பகுதியில் பிரேம்தீப் ஜுவல்ஸ் அக்டோபர் இரண்டாம் தேதி துவக்க விழா. துவக்க விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம், ஸ்கூட்டர், கார் உள்ளிட்ட அதிரடி பரிசுகள் அறிவிப்பு. கோவை அருகே உள்ள பாலக்காட்டில் செயல்பட்டு வரும் பிரேம்தீப் ஜுவல்ஸ் நிறுவனம் கோவையில் தனது புதிய கிளையை குனியமுத்தூர் பகுதியில் துவங்கியுள்ளனர். முழுவதும் பெண்கள் நிர்வாகத்தில் நடைபெற்று வரும் பிரேம்தீப் ஜுவல்ஸ் அண்ட் டைமண்ட்ஸ் தமிழகத்தின் முதல் கிளையாக கோவையில் தனது கிளையை துவங்க உள்ளனர். அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள இதன் துவக்க விழாவில் திரை பிரபலங்கள் ஆலியா மானசா, சுவாசிகா மற்றும் மிஸ் இந்தியா பிரவீனா உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பில் பிரேம்தீப் ஜுவல்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்கள் சாலியா பிபி, ரேஷ்மி ஆகியோர் பேசினர். இரண்டு தளங்களுடன் தங்க நகைகள், டைமண்ட் மற்றும் வெள்ளி நகைகள் என அனைத்து விதமான கலெக்ஷன்கள் பிரேம்தீப் ஜுவல்ஸில் இருப்பதாக தெரிவித்தனர். கல்யாண மற்றும் பண்டிகை கால டிசைன்கள், இளம் தலைமுறையினருக்கு ஏற்ற லைட் வெயிட் கலெக்ஷன்கள் மற்றும் இருபத்தி இரண்டு கேரட் துவங்கி இருபது மற்றும் பதினெட்டு கேரட் ரக தங்க நகைகளும் இங்கு இருப்பதாக தெரிவித்தனர். திறப்பு விழா சலுகையாக முதல் ஏழு நாட்கள் நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம் பரிசு வழங்கப்படுவதாகவும், மேலும் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளாக ஏழு டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்கள் மற்றும் பம்பர் பரிசாக டொயோட்டா கிளான்சா கார் வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
என் பேர் சாலியா பிபி. என்ன நாங்கள் பேசிக்காகவே ஃப்ரம் கோயம்புத்தூர். இங்கே தான் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே இங்கே தான். பேசிக்காக நான் ஒரு எம்சிஏ கிராஜுவேட். இங்கே வந்துட்டு இப்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக வந்துட்டு பிரேம்தீப் ஜுவல்ஸ் அப்படின்னு இங்கே கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணுறோம், குனியமுத்தூரில். எங்களோட வந்து பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நாங்கள் வந்து பாலக்காடில் இதை ரன் பண்ணிகிட்ருக்கோம். Both wholesale and retail run பண்ணிகிட்ருக்கோம். பாலக்காடில் ரீட்டெயில் ஷோரூம் பார்த்திங்கன்னா காலேஜ் ரோட்டில் இருக்குது, விக்டோரியா காலேஜ் ரோட்டில். அது வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகுது ரீட்டைல் ஸ்டோர். இது வந்துட்டு இந்த தடவை நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். அதுவும் குனியமுத்தூரில் அபர்ணா பஸ் ஸ்டாப்க்கு பக்கத்தில். இங்கே வந்துட்டு ரெண்டாம் தேதி நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு மிஸ் இந்தியா.